பிறகு
டேய், இந்த வெள்ளச்சாமி அழைச்சா போதுமா?
வேறங்க
இன்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உங்கூட, செத்தாலும் உன்னோடு தானே சொன்னாலே வெள்ளையம்மா.
உன் கூட ஆமா வெள்ளையம்மா
ஏய்
அவகதைய படிக்கணுமா இல்லையா?
நிச்சயம் படிக்கணுங்க.
படிக்கணும்ல,
அந்த சண்டாளிக்கு நீ மறைஞ்சிருக்கிற ஆளை வாக்கணுமா இல்லையா?
பார்க்கணும்ல.
ஆமா
வெள்ளச்சாமிக்குன்னு ஒரு கூட்டம் இருந்தா
சரி,
ஆஹா,
வெள்ளையம்மாளுக்குன்னு இந்த கூட்டத்துல இன்னும் ஒரு ஆளா இல்லாமலே போயிரும்.
நிச்சயம் இருக்குங்க.
கண்ணு கிழியாத வயசுல, கழுத்துல மாங்கலிகம் அணியாத பருவத்துல வாழ்ந்தாலும் உன்னோட, செத்தாலும் உன்னோடு சொன்னியே.
வயசுல, பருவத்துல உன்னோடு ஏய்
இன்னைக்கு நம்ம கட்டழிஞ்சு போயிருச்சு வெள்ளையம்மா.
சரி,
நம்ம ஆபச நீதி தலையில அது வாழ்ந்துகிட்டு இருக்கிறது உண்மையினா என் சண்டாளி வெள்ளையம்மா பாபாக்களா உங்க நான் படிக்கிறேன்.
இல்லங்க உண்மையினா ஓடி வா. எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, ஆறாவரம் பண்ணுங்க.
15 பேர் தட்டுறாங்க, 20 பேர் பேசாம உட்கார்ந்துருக்கிறாங்க. என்னய்யா இரு கை தட்டுனா தானே ஓசை வரும். எல்லாரும் ஒரு மனசா வேண்டி கை தட்டுங்க. மறைஞ்சிருக்கிற ஆளுகளை கண்டுபிடிக்கணும்னா இந்த நேரத்துல கண்டுபிடிச்சாதான் உண்டு.
டேய் ஆமா
இல்லைன்னா மந்த மந்தையா கூட்டி இழைக்கணும் உங்களை கண்டுபிடிக்க.
ஆமா சாமி,
வெக்கப்படாம கை தட்டுங்க ஆத்தா. நாங்களும் உங்களை விட்டு புள்ள மாட்டோம் இல்லையா? இல்ல வெக்கப்படாதீங்க.
ஆமா,
என்னய்யா
கொலை போடுறது கொலை போடுங்கம்மா.
தெரியலன்னா கை தட்டி யாரும் ஒரு எப்படி உங்களுக்கெல்லாம் இது வருது?
எல்லாம் கம்பெனி பூரா செட்டுக்கு போயிருச்சு.
ஆமா
தூங்க விட்டுட்டீங்களா பாவியிலே?
ஆ,
சரி பாக்கலாம்.
ஆ சரி, ஓடி வா.
வெள்ளையமாளுக்கு இருக்கிற ஆளு வெள்ளையமா அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூராம், உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூராம்.
ஏய் ஆ
ஏ சண்டாரி வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா,
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டாம்.
ஏ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
பொறுமை பொறுமை. இங்கிட்டு வா வெள்ளையம்மா, இங்கிட்டு வந்துரு சாமி வா. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. சரி வா, யார வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
நீ இங்கிட்டு வா சாமி. காலையில அப்புறம் எனக்குல தண்டை கட்ட வச்சிருவாங்க.
மைக் செட்டுக்காரர்களை எங்களை பண்ணிக்க வச்சிருவேன் அப்புறம் என்னையில. டேய் அடி நீ ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு
அப்படியே நில்லையா, அப்படியே நில்லையா, கொஞ்ச நேரம் அப்படி.
ஏய்
பேரு உடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிளியே ஓடி வாடி
ஏய் ஆ நீ 7 பேர் உடன் பிறந்து, 7 பேரு உடன் பிறந்து, ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ இறங்கினியே ஓடி வாடி.
வெள்ளையம்மா, உனக்கு சாலையில ரெண்டு மரம், வீரா கோயில் பட்டி சாலையிலே ரெண்டு மரம்.
ஏ
ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
ஆ
உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
அடி சாலையில 2 மரம், வீராகோவில் பட்டி சாலையில 2 மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ சமத்தாகே வச்ச மரம்.
ஆளை விட்டு, ஆளை விட்டு, ஆளை தூக்கி விடுமா. அடி உனக்கு பரட்ட ஒளிய மரம், பரட்ட ஒளிய மரம்.
ஏ
ஏ சண்டாரி வெள்ளையம்மா,
ஆ
உனக்கு பந்தாடே தில்லைவனம்.
அடி பரட்ட புளிய மரம், உனக்கு பரட்டே புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ பந்தாடும் தில்லைவனா.
வெள்ளையம்மா, ஏ சண்டாளி, வெள்ளச்சாமி ஆட்டம் வேற, வெள்ளையம்மாளுக்குன்னு முறையான ஆட்டம் இருக்குது.
ஆமா.
போடு பாக்கலாம், மண்டிக்கிட்டு சாமி, மண்டிக்கிட்டு உட்காருக்கீல. பின்னாடி அங்கிட்டு அங்கிட்டு போயிரு சாமி, பொறுமையா உட்காந்து ஆடு. நீனு எழுந்திருச்சுக்கிட்டு ஆடி ஒருத்தரை கொடுத்தா இடிச்சு அடிச்சு உருள வேண்டாம், பொறுமையா உட்கார்ந்து ஆடு. வெள்ளையம்மா வெள்ளச்சாமி விடுச்சன்னைக்கு அழைக்கிறாங்கன்னா ஊரு சனம் எல்லாம் சேர்ந்து நிற்கும் உன்னுடைய ஆட்டத்தை பாக்குறதுக்கு. உட்காரு சாமி, மண்டிக்கிட்டு உட்காரு பாக்கலாம்.
உட்காருமா.
உட்காரு கீழே. ஏ வெள்ளையம்மா, ஏன் சொல்லுக்கு நீ கட்டுப்படணும்? இப்ப வெள்ளச்சாமி நான் சொன்னா இந்த சொல்லுக்கு நீ கட்டுப்படுவதை ஏன் வெள்ளையம்மா போட மாட்டேங்கல. உட்காரு கீழே. அடி அறுப்பு நல்ல சண்டாளி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அடி அச்சடிச்ச சண்டாளி சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா, அச்சடிச்சே உனக்கு சாயத்துண்டா.
ஏ திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த வெள்ளையம்மா உடன் பிறந்த, உடன் பிறந்த என் இளங்கிரியே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்து உடன் பிறந்து அது 7 பேரு சண்டாளி உடன் பிறந்து
போடாத போடாத போடாத.
உடன் பிறந்த, அடி உடன் பிறந்த,
பிறந்து இளங்கிரியே சண்டாளி ஓடி வாடி.
அடி சாலையிலே வெள்ளையம்மா ரெண்டும் மரம், இரண்டும் மரம், அடி சமத்தாரி உனக்கு வச்ச மரம்,
ரெண்டு மரம் ரெண்டு மரம் சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் ரெண்டு மரம், சமத்தாரி சண்டாளி வச்ச மரம்.
ரெண்டும் மரம், ரெண்டும் மரம், அடி வரட்ட நல்ல உனக்கு புளிய மரம், அடி புளிய மரம், பந்தடிக்கும் சண்டாளி தில்லை வனம்,
புளிய மரம் புளிய மரம், சுருட்டல சண்டாளி புளிய மரம் புளிய மரம், பந்தடிக்கும் சண்டாளி தில்லை வண்ணம்.
புளிய மரம், அடி புளிய மரம், ஏ சுருட்டல் அல்ல வெள்ளையம்மா புளிய மரம், உனக்கு புளிய மரம், புளிய மரம், சுழண்டாரே உனக்கு தில்லை வனம்,
புளிய மரம் சண்டாளி புளிய மரம் புளிய மரம், சுரண்டாடும் சண்டாளி தில்லை வண்ணம்.
புளிய மரம், அடி புளிய மரம், சலகில ரெண்டும் மரம் உனக்கு சமத்தாறு வச்ச மரம்,
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
பரட்ட நல்ல புளிய மரம் உனக்கு பந்தாட தில்லை வனம். அந்த சால புளிய மரத்தடியில விளையாட வேலையில
டேய்
விலையில
வெள்ளையம்மா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
சரிங்க.
என்னென்ன கேட்பா தெரியுமா?
என்னென்ன என்னென்ன
என்னென்ன
குளிக்கிறதுக்கு மட்டும் மஞ்ச விதவிதமாக கேட்பா.
எத்தனை இடத்து மஞ்ச
விதவிதமாக
அந்த சண்டாளிக்கு நானும் குடங்குடமா வந்து கொடுப்பேன்.
குணகுணமாக.
ஐயா, அந்த வெள்ளையம்மாளுக்கு வில்லு கொடுத்துடலாமா?
ஐயா
விழா கமிட்டியார்கள் ஊரார்கள் சம்மதப்பட்டு எல்லாரும் சம்மதம் சொன்னா மட்டும்தான் அடையாளம் கொடுக்கும். என்னய்யா
ஊரார்கள் ஊர் முக்கியஸ்தர்கள் விழா கமிட்டியர்கள் வெள்ளையம்மா மேல ஏறியாச்சு. விருது கொடுக்கலானா உங்கள் சம்மதம் அனுமதி இருந்தா கொடுக்கலாங்களா? சம்மதமா?
எப்படி எங்களை எல்லாரும் எதிரியே பார்க்கணும் பாக்குறீங்க? சம்மதம்னா கைதட்டுங்க ஒரு தத்தமாது. அப்படி சம்மதம் சொல்லிட்டீங்கன்னா வெளில கொடுத்து வெள்ளையம்மாள் ஆட விடுவான், இல்லைன்னா கீழே இறக்கிடலாம்னு தான் கேட்கிற சம்மதத்தை. என்னய்யா வா, உன்னோட அடையாளம் வெள்ளையம்மாளுக்கு உண்டான அடையாளம்.
ஆமாங்க.
வெள்ளச்சாமியோட சேர்ந்து அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள இந்த வெள்ளச்சாமியோட வெயிலாட்டம் நீ ஆடுவியே, உனக்குன்னு இந்த வெள்ளச்சாமி கொடுக்கிற விருது. புடிசாமி, உனக்கு இன்னைக்கு புதுசா எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
புடிசாய்
ஹே, எப்படி எப்படிங்க?
எத்தனை இடத்து மஞ்ச, எப்படி விதமான மஞ்ச, குடங்குடமான மஞ்ச தச்சு குளிக்கிறவைய சண்டாளி.
ஓஹோ வெள்ளையம்மா
அடி எஞ்சும் மஞ்ச வெள்ளையம் அரக்கும் மஞ்ச, அடி அரக்கும் மஞ்ச, ஏ அழகு கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச, அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச, அழகு கண்ணி சண்டாளி குலுக்கி மஞ்ச ஏலேலோ.
அடி அரக்கும் மஞ்ச, அரக்கும் மஞ்ச, அடி கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகம் மஞ்ச, அடி குடகம் மஞ்ச, அடி கொள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏலேலோ.
உலக மஞ்ச கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச, குடகு மஞ்ச, கொள்ளிடத்து சண்டாளி
குடகம் மஞ்ச, அடி குடகம் மஞ்ச,
சரக்கு மஞ்சா ஏழேலோ
ஏழும் மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச
மஞ்ச சண்டாளி
இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச,
இளைய மஞ்ச இளைய கண்ணி சண்டாளி குளிக்க மஞ்ச ஏழேலோ.
கோடாரிதான் வெள்ளையம்மா கொண்டா போட்டு கொண்டா போட்டு, அடி கோயிலுக்கே சண்டாளி போறவளா ஏலேலோ.
உண்ட ஓட்டு ஏ உண்ட ஓட்டு
கோடாரிதா சண்டாளி கொண்ட போட்டு,
உண்ட ஓட்டு ஏ உண்ட ஓட்டு கோயிலுக்கு
கொண்டா போட்டு, அடி கொண்டா போட்டு,
சண்டாளி போறவளா
சண்டாளி போற பொண்ணா ஏழேலோ.
பிள்ளையிலே சண்டாளி ரவிக்க ஏறி, அடி ரவிக்க ஏறி, அடி விதவிதமா உனக்கு அரங்கடி ஏலேலோ.
ஏ ரவிக்கையடி ஏ ரவிக்கையடி அடி வெள்ளையிலே சண்டாள ரவிக்கையடி ஏ ரவிக்கையடி விதவிதமா சண்டாளி அரங்கடி ஏலேலோ.
ரவிக்கையடி, அடி ரவிக்கையடி, சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து உன் நடை நடந்து சித்திரமே வெள்ளையுமா போறவளா ஏலேலோ.
ஏய் ஏய்
சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து நடந்து சீக்கிரமாய் சண்டாளி போறவன் ஏலேலோ.
நடை நடந்து ஓ நடை நடந்து, அஞ்சு மஞ்சள் அறக்கும் மஞ்ச உனக்கு அழகலியா குளிக்கு மஞ்ச.
அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச
ஏஹே ஆஹா,
அழகலியா குளிக்கு மஞ்சே.
கொத்து மஞ்ச குடகும் மஞ்ச உனக்கு கொள்ளிடத்தில் சரக்கும் மஞ்ச. அஞ்சு மஞ்ச இறக்கு மஞ்சள், கொத்து மஞ்ச குடகு மஞ்ச கள்ளால் எடுக்கு மஞ்ச ஏழிடத்திரைய மஞ்சனும் இப்படி எல்லா விதமான மஞ்ச தச்சு குளிக்கிறீங்க வெள்ளிக்கமா.
ஆ மஞ்சனு வெள்ளையம்மா போட்டு ஆ புசி
காதலு கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்து இணைஞ்சு அவ கண்ணுபுற மைய பூசி கண்டாங்கி கருப்ப சிலை கட்டி கோடாரி குண்ட போட்டு
அடே அப்பா ஆ
ஏய்
அவ தலை நிறைய வைக்க மல்லிகைப்பூ கேட்பா.
மல்லிகைப்பூ.
அம்மா என்ன சாமி?
என்ன
ஐயோ இன்னைக்கு கடை லீவு, இன்னைக்கெல்லாம் மல்லிகைப்பூ கேட்டா நாங்க போய் எங்க வாங்குறது? இல்லையே. இப்ப ஏசன்ட்டுக்காரு வாங்கி கொடுக்கல சாமி.
ஐயா ஏஜென்ட் ஐயா காமராசனே எங்க?
வந்திருக்கிற ரெண்டு பொம்பளை புள்ளையில பிச்சுக்குச்சுக்கலாம் ஆளு பகுதிய
ஏ மாமா, ஏ எங்கயா மல்லிகைப்பூ
இருக்குதா இல்லையா?
கடையில?
கடையே இல்லையா சாமி? நான் என்ன பாவம் பண்ணுவேன்? நான் எங்க போவேன் நேரத்துல மல்லிகைப்பூ கிட்ட கேட்டீங்கன்னா ஏசன்ட்டுக்கார புடிச்சுக்க, அந்த பையன் தான் வாங்கி கொடுத்தா அப்படி நாடகத்தை. மல்லிகைப்பூ கிடைக்கலையா? உனக்கு நான் பாட்டா பாடுறேன், அதை நீ வச்சுக்கிட்டதா நினைச்சுக்கிட்டு நீ ஆட்டத்தை ஆடு. என்னய்யா என்ன என்ன சாமி கோச்சுக்கிறாத?
ஆமா ஆமா.
இது யாரியா இந்த பாத்துட்ட வேலை? இடையில யாரோ பூந்துட்டாங்கயா.
யாரோ இடையில குட்டி கலாட்டு பண்ணிருக்காங்க.
ஆஹா,
இத்தனை வெள்ளையம்மா இருக்கையில ஒரு வெள்ளையம்மாளுக்கு மட்டும் குடிச்சா மத்தெல்லாம் கோச்சுக்கிறாத ஐயா.
ஆமா, என்ன பண்றது, வழி தெரியாம விழிப்புதிங்கி நிக்கிறேன்பா.
ஆ ஆமா ஆமா, வாங்கிடலான்னு பார்த்தாலும் கடையும் இல்லை. கடைக்காரன் வீட்டுக்கு இப்போ போய் வாங்க முடியாது சாமி. நான் எங்கே போவே போறேன்?
பொறுத்துக்கம்மா வெள்ளையம்மா.
இல்லாட்டி உங்களை பாட விடாத போல இருக்கே.
பாட விட மாட்டியா அப்புறம்?
அம்மா யாராச்சும் பேக்கில் இருந்தால் கொஞ்சம் மல்லிகைப்பூ கொடுங்கம்மா.
பேக்கல.
ஏன் பேக்கலையா? அவங்க நான் பிக்னிக்காக வந்திருக்கிறா, பேக்கில் வச்சுட்டு வரத்துக்கு
அட அப்பயே தப்பிச்சிக்கலாமியா.
ஏதோ குருட்டுத்தனமா கேட்டுட்டு இருக்கிறீங்க.
நான் ஒருத்தர் கொண்டு வராருப்பா. ஆ சந்தோஷம்.
அப்பா வா சாமி, வா சாமி, நீங்க நல்லா இருப்பியா?
வாய் திறந்தானே வலு பிறக்கும். ஆ வா சாமி. ஐயா வாங்க.
வாங்க. ஐயோ,
ஏய் ஐயோ,
நீ ஒரு ஆள் வந்து வம்ப கட்டி விட்டியா? இப்ப நீ மல்லிகைப்பூ ஒரு ஆள் கேட்ட, அடுத்த ஒரு ஆள் எனக்கு எங்கடான்னு கேட்குது.
ஆ பாதிய கூட நறுக்கு.
எப்பா ஒவ்வொரு இஞ்சில கட் பண்ணி கொடுறா போதும் எல்லாத்துக்கும்.
ஆ பாதியா நறுக்கு,
ஆ சாய் கொஞ்சம்
பாதியா ரெண்டா
என்ன ரெண்டு வேலை கேட்டா நம்ம போய் அந்த பிள்ளையில அடிச்சு தலையில வைக்கிற புடிச்சிட்டு வந்தா தே மேல.
கூட. புடி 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 சாமி. அதுக்கு
சாமி மல்லிகைப்பூ பூக்கலையா? இந்த மாசம் பூக்காத, அடுத்த மாசம் தான் பூக்குமா? இப்ப நாங்க மல்லிகை பூக்கு எங்கே வருது? அரே குட்டா, ஆ
யோ ஏழையா மாட்டி விடுற கும்பல்ல.
நீ தானே கொடுத்த. அங்க உள்ள கொஞ்சம் இருந்துச்சு பாரு.
ஐயா இது வெள்ளச்சாமிக்கு வெள்ளையம்மா டீலிங்கு.
சரி
நான் ஒத்து பாட்டு பாட வந்தவங்க, நீங்களே கொடுத்துக்கோங்க.
எதுக்கு ஏண்டா அப்புறம் என்னையும் கொடுத்து என்னையும் உதவாங்க விடுறியா நீ? அந்த கட்டப்பையில இருந்துச்சு, எடுத்துட்டு வா,
ஆ இருக்குது இருக்குது.
எடுத்துக்கிட்டு.
பொறுமை பொறுமை சாமி.
எப்பா உள்ள வராதப்பா, கட்டின புருஷனாக இருந்தாலும் சத்த வீட்டுக்காரர் தானே, கொஞ்சம் விளைவிக்கிறியா? ஆனால் அதை கேட்கறது வழக்கம் சாமி, நீ எதை தவறாக நினச்சிக்கிறாதீங்க. ஏன்னா அதெல்லாம் கொடுக்கறது வழக்கம். இது மட்டும் கிடையாது, இன்னும் சொல்ல போனோம் 73 பொருள் இருக்குதுய்யா, அத்தனையும் கொடுக்கணும், சீர் கொடுக்கணும்.
சீரு. ஆமாம்மா.
அதையும் அம்பட்டையும் கேட்டுறாத. இப்போ கடை அடைச்சிருக்கான்.
ஆ இந்தா இருக்குது ஒன்னே ஒன்று.
ஆ மல்லிகைப்பூ இருக்கு சாமி, பாவம் மீதி இங்கே கொடுத்துரு சாமி. இங்கே ஒரு வெள்ளையம்மா நின்னுக்கிட்டு இருக்குது, கேட்டுச்சுன்னா கொடுப்போம், இல்லைன்னா மைக் செட்டுக்காரர் வச்சு கட்டும் பேசாம மைக்கில்
ஏன் ஜோரா கை தட்டுங்கம்மா.
கை தட்டுக்க கை தட்டுக்க.
தொங்க விட்டுருவோம்.
நல்லா விசில் அடிக்கலாம்ல ஆண்கள்.
அப்படி கண்டாங்கி கருப்பு சிலை கட்டி
ஏய்
கட்டி போட்டு.
கோடாரி கொண்ட போட்டு அவ தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சா
ஆமா
ஆ அம்மா என்ன பண்ண
வச்சான்னு தான் சொன்னேன். அதுக்கு நம்ம வாங்கிட்டாட வர முடியும்?
ஆமாமா.
முடியும்?
எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி?
எப்படி?
அடி ஒரு மூணு மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியானோ, நான் சகில வாங்கி நண்டிய வெள்ளையம்மா,
ஏ ஆமா ராசா. வெள்ளையம்மா
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா,
ஏய்
வெள்ளையம்மா.
ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா. போச்சா? ஏய் ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியாரம், ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியாரம். ஆசைப்பட்டு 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 வாங்கி ரெண்டுக வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி ரெண்டுக வெள்ளையம்மா, ஆசை கூட வச்சு கடி வெள்ளையம்மா.
ஏய், ஒரு மல்ல மல்லியப்பு உனக்கத ஒட்டியானா, ஒரு மல்ல மல்லியப்பு உனக்கத ஒட்டியானா, ஆசைப்பட்டு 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 வாங்கு நன்றி வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
ஏய் ஆஹா ஆ அடி வெள்ளையம்மா. ஓம் காதோர சங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
காதோர தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி.
காதோர சங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, கடகடைய தேடு ரெண்டுக வெள்ளையம்மா, கடகடைய தேடு ரெண்டுக வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி மாற வெள்ளையம்மா.
ஏய், காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, கரைய தேடி நம்பி வெள்ளையம்மா, காதோர வச்சு கடி வெள்ளையம்மா.
ஆ ஏஹே ஓடா ஆஹா ஏ வெள்ளையம்மா. ஏய் கத்தி புருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி,
கத்தி புருவத்துக்கு கண்ணமை கட்டியடி.
கத்தி புருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி, மேல் மாசி போகி வரக வெள்ளையம்மா, மேல் மாசி போகி வாரே வெள்ளையம்மா, கண்ணுமைய வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஏய், கத்தி புருவத்துக்கு கண்ணமை கட்டியடி, கத்தி புருவத்துக்கு கண்ணமை கட்டியடி, கண்ணாசி போய் மாறே வெள்ளையம்மா, மை வச்சு கடி வெள்ளையம்மா.
ஆ ஏஹே ஆஹா ஏ வெள்ளையம்மா. அருப்பு கொடை கருப்பு சேலை அசகில கட்டியடி,
அசைக்கிற கட்டியடி.
அருப்பு கொடை கருப்பு சேலை அசகில கட்டியடி, திருப்பத்தூர் போகி பாரு வெள்ளையம்மா, திருப்பத்தூர் போகி பாரு வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வாரே வெள்ளையம்மா. இப்படின்னு சீர் கொடுக்கறதுல 73 பொருள் அத்தனையும் வாங்கிக்கிறவாக.
சரி. அடே அப்பா, 73 பொருள்.
ஒரு குடியில் அணைஞ்சிருக்கிற வேலைகளை தான் குடியை விட்டு கிளம்ப போறவன ஒரு நேரம் வரும்.
சரிங்க. சரி.
அப்பொழுது இந்த பொருளை எல்லாம் கொடுத்து அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வெளியனுப்பி வச்சிருவோம்.
ஆ சரி.
அவங்க.